ஹாய், இது ஒரு மழைக்கால காதல் கதை. அமுதா இயற்கை மீது அதீத பிரியம் கொண்ட மெல்லிய உணர்வுகளுடன் கூடிய ஓவியர். அருண் அமைதியான, ஆனால் ரசனையுடன் கூடிய வங்கி ஊழியர். எதிர்பாராத சந்திப்பு ஒரு ஒரு நாள் விடாமல் மழை மாலை பொழுதில் பெய்து கொண்டிருந்தது. சென்னையில் உள்ள ஒரு பழமையான காபி கடையில் சுட சுட ஃபில்டர் காபியின் மணம் மழை வாசனையுடன் கலந்திருந்தது. அருண் தனது அலுவலக வேலையை முடித்துவிட்டு காபிக்காக காத்திருந்தான். அப்போது கடைக்கு வெளியே நின்று கொண்டிருந்த ஒரு பெண் அவளது குடை காற்றின் வேகத்தில் பறந்து விட்டதால் மழையில் நனைந்து கொண்டிருந்ததைக் கண்டான். அவள் யாரென்றால் அமுதா. தன் ஓவியப் பொருட்களுடன் நின்று கொண்டிருந்தாள். தயங்காமல் அருண் தனது குடையை எடுத்துக் கொண்டு வெளியே சென்றான். மன்னிக்கவும், இந்தாங்க என் குடையை பிடிச்சுக்கோங்க. உங்களை எங்கேயாவது டிராப் பண்ணட்டுமா என்று கேட்டான். அமுதா தயங்கி, நன்றி, நான் ரொம்ப தூரம் போக வேண்டாம். இந்த தெரு முனையில் என் ஸ்டுடியோ இருக்கு. நீங்க நனைய வேண்டாம் என்றாள். பரவாயில்லை, ஒரு துணை கூட இல்லாமல் இந்த மழையில் போறது கஷ்டம் என்று சொல்லி அவளுக்காக குடையை பிடித்தபடியே அவளது ஸ்டுடியோ வரைக்கும் கூடவே நடந்தான் அருண். அந்த குறுகிய நடையில் மழையின் சத்தம் மட்டுமே அவர்கள் பேசாத வார்த்தையாக இருந்தது. அவளது ஸ்டுடியோ வாசலில் அவனிடம் விடைபெறும் முன் அமுதா சிரித்தபடியே, மழை நின்னதும் உன் குடையை நானே கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்றாள். அவசியமில்லை, நான் அங்கே வேலை முடிஞ்சதும் வந்து எடுத்துக்கிறேன் என்றான் அருண். அருண் தன் குடையை எடுப்பதற்காக மறுநாள் மாலை மழை லேசாக தூறிக் கொண்டிருந்த அமுதாவின் ஸ்டுடியோவுக்கு சென்றான். அது ஒரு சிறிய கலை ரசனை மிக்க இடம். சுவர்களில் அவளது ஓவியங்கள் மின்னின. அமுதா அவனுக்கு காபியையும் அவளது கையால் செய்த சிறிய தின்பண்டத்தையும் வைத்திருந்தாள். நேற்று நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லி காபியை நீட்டினாள். சின்ன விஷயம்தான் என்று அருண் புன்னகைத்தான். மழைக்கால ஓவியத்தை ஆவலுடன் பார்த்தான். அது முதல் நாள் கண்ட காபிக் கடையை மழையில் தத்ரூபமாக காட்டியது. இது நேற்றைய காபிக் கடை இல்லையா என்று கேட்டான். ஆமாம், மழை நாட்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த உணர்வுகள், சத்தங்கள் அப்படியே படமாக்கி விடுவேன் என்றாள் அமுதா. அருண் அன்றைய மாலை முழுவதும் அவளது ஓவியங்களை பார்த்தபடி அவளது கலை ரசனை பற்றியும் பேசினான். அவளது உலகம் அவனுக்கு புதிதாகவும் ரம்மியமாகவும் இருந்தது. அருண் பெரும்பாலும் அலுவலக கோப்புகளும் எண்களிலும் மட்டுமே மூழ்கியவன். அவனது அமைதியான உலகம் அமுதாவின் வண்ணங்களால் நிரப்பத் தொடங்கியது. அன்றிலிருந்து மழை பெய்யும்போதெல்லாம் அருண் ஒரு காரணத்துக்காக அமுதாவை சந்திக்கத் தொடங்கினான். சில சமயம் அவளுக்கு பிடித்த வாழைப்பூ வடை எடுத்துச் செல்வான். சில சமயம் அவளுக்கு வரையத் தேவையான பொருட்கள் வாங்கி வருவான். நனைந்த இதயங்கள் சில வாரங்கள் கழிந்தன. ஒரு நாள் மாலை கனமழை பெய்து குடை கூட இல்லாமல் அமுதாவின் ஸ்டுடியோ வாசலில் நின்றிருந்தான். அமுதா கதவைத் திறந்தபோது அவன் முழுவதும் நனைந்திருந்தான். அருண், என்ன இது, உள்ள வாங்க. ஏன் குடை கொண்டு வரலையா என்று பதறியபடி அவனைக் கேட்டு மாட்டிவிட உதவினாள். அவளது கைகளை பிடித்துக் கொண்ட அருண் கண்களைப் பார்த்தான். அந்த கண்களில் இருந்த கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருந்தான் அமுதா. மழை நாட்கள் நான் நேசிக்க காரணம் உங்கள் சந்திப்புதான். இப்போதெல்லாம் மழை போதெல்லாம் உன்னை பார்க்கணும் போல மனசு துடிக்குது. இந்த மழையின் சத்தம், நீ என் பக்கத்தில் இருந்தால் இன்னும் இனிமையாக இருக்கும். இந்த உறவு வெறும் நட்பு மட்டுமல்ல.
என்று உணர்ச்சியுடன் சொன்னான். அமுதா அவனது நேர்மையைக் கண்டு மெய் சிலிர்த்தாள். அவளும் அருணின் மென்மையான பேச்சிலும் தன்மையிலும் ஈர்க்கப்பட்டிருந்தாள். அவனது அமைதியான கண்கள் ஒருநாள் நிச்சயம் மௌனமாகப் பேசக் காத்திருந்தாள். அவள் எதுவும் பேசாமல் கதவைத் தாளிட்டுக் கொண்டு அவள் கையைப் பிடித்து காபியைத் தயாராயிருந்த ஜன்னலருகே அழைத்துச் சென்றாள். ஜன்னலுக்கு வெளியே மழைத்துளிகள் லயத்துடன் சங்கீதம் இசைக்க, ஒரு பழைய கிராமபோனில் இளையராஜாவின் ஒரு மெல்லிய பாடல் ஒலித்தது. அமுதா மெதுவாக, நீங்கள் என் உலகத்துக்கு வந்து எல்லாத்தையும் அழகாக்கிட்டீங்க அருண். இந்த மழையின் ஒவ்வொரு துளியும் உங்களைக் கூப்பிட்டது போல எனக்கும் தோணுது என்று சொல்லி அவனது தோளில் சாய்ந்து கொண்டாள். அருண் அவளது கைகளைப் பற்றி, இனி ஒவ்வொரு மழைக்காலமும் நம்மளுக்கு மட்டும்தான் அமுதா என்றான். முடிவு இந்த மழைக்கால இரவில் அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் இறுக்கி அணைத்துக் கொண்டனர். அன்று முதல் அவர்களுக்கு மழைநீர் வெறும் துளிகள் அல்ல. அது அவர்கள் காதலைத் தொடங்கி வைத்த இயற்கையின் ஆசீர்வாதமாக மாறியது. அவர்கள் காதலின் முதல் சாட்சி அந்த காபிக் கடையின் ஓவியத்தில் இன்றும் நீடித்திருக்கிறது. இனி இனி மழை பெய்யும்போதெல்லாம் அவர்கள் இருவரும் சேர்ந்து சூடான காபியுடன் அந்த ஆரம்ப நாட்களின் நினைவுகளை புதுப்பித்துக் கொண்டே இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.